Hi friends, welcome to Deepas tea time. இன்றைக்கி நான் நல்ல டேஸ்டியான காரசாரமான நிலக்கடலையில் ஒரு Chutney செஞ்சுருக்கிறேங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கு. முன்னெல்லாம் நிலக்கடலை சட்னிலாம் நான் அவ்வளோவா விரும்பி சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தப்போ டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. நல்லா காரசாரமாக, உப்பு உரப்பாக, புளிப்பாக, டேஸ்டியாக வந்திருக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் நிலக்கடலையை நல்லா வறுத்து தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இது ஒரு 100 கிராம் நிலக்கடலை இருக்கும். நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். அதில் காரத்துக்காக மிளகாய் வத்தல் ஒரு 7 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக போதும் அப்படின்னா ஒரு 3 மிளகாயிலேருந்து 4 மிளகாய் சேர்த்தாலே போதும். இந்த மிளகாய் நல்லா உப்பலாக வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா உப்பலாக வந்துடுச்சு பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம நிலக்கடலையும் தேங்காயும் சேர்க்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம நிலக்கடலையும் தேங்காயும் சேர்த்துடலாம். ஆல்ரெடி வறுத்த நிலக்கடலை ஒரு 4 கீத்து தேங்காயை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சிடலாங்க. கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கலாம். அப்போ தான் அது நல்லா அரைஞ்சு வரும். ஒன்று பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தாளிக்கிறதுக்காக 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, மிளகாய் வத்தலை 2ஆக கிள்ளி ஒரு 2 மிளகாய் வத்தலும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிடலாம். ஏற்கனவே அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் கொட்டிட்டு நம்ம தாளித்ததையும் சேர்த்து இதில் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய நிலக்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்ல பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்ப ஈஸியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.